இந்த படம் ஃபர்ஸ்ட் நான் பண்றதுக்கு ஒரே காரணம் ஒரு நல்ல மனிதர் paraman. அந்த ஒரே காரணத்துக்காக தான் இந்த படம் நான் இமீடியட்டா பண்றேன்னு சொன்னேன். அவரை பத்தி அவர்கிட்ட பழகணும்னு சொல்றாங்க, நலன் சார் சொல்றாரு அவரோட எண்ணங்கள் அப்படின்னு சொல்லி. என்கிட்ட இப்படி ஒரு படம் பண்றேன், காமெடி படம், நீங்க பண்ணணும் பிரதர் அப்படின்னு அவர் என்கிட்ட சொல்லி இந்த கதை வேற ஒரு கதை தான் சொல்லி ட்ராவல் பண்ணிட்டு இருந்தாரு. அவரோட பழக்கம் எனக்கு கண்டிப்பா அந்த படம் அவருக்காக பண்ணணும்னு சொல்லி எந்த ஒரு இதுவும் இல்லாம உங்களுக்காக நான் பண்றேன், ஓகே வரேன்னு சொல்லி பண்ண படம் தான் இது. நிச்சயமா அவருக்கு ஒரு பெரிய வெற்றி படமா இருக்கும். அடுத்தது படத்தோட மியூசிக் டைரக்டர் இன்றைய நாயகன். இவர் இன்னும் நிறைய விழாக்களை காணணும். ஏன்னா ரெண்டு சாங்கும் ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு பர்சன். அவரே ரொம்ப இன்னசென்டா இருக்காரு. ஆனால் சாங் ரொம்ப நல்லா இருந்தது. உங்களுக்கு ஒவ்வொருத்தரா சொல்லணும். கூல் சுரேஷ் பிரதர்ல இருந்து sendrayan சார், உங்களோட நடிச்ச ஹீரோயின் rosemin, எல்லாருமே அவங்க டெடிக்கேட்டட். என்ன நண்பர் appukutty. ஏன்னா அங்க வந்து பிறகு நிறைய சொல்லணும், எல்லாம் சொல்லணும் சொல்லணும் குழம்புது. அதான் rosemin பத்தி சொல்லணும்னா ரொம்ப டெடிகேஷன். அடுத்தது என்ன சார், அடுத்தது என்ன சார் கேட்டுட்டே இருப்பாங்க. அவங்களும் ஒரு அடுத்த லெவலுக்கு போறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அப்புறம் என் நண்பர் இவரு soundar சொன்னாரு. சவுந்தருக்கு நான் வந்து வாய்ப்பு இது பண்ணி கொடுத்தேன் அப்படிலாம் கிடையாது. என்கிட்ட கேட்குற டைரக்டர் நல்ல இன்வால்மெண்டா, இல்லை டெடிக்கேட்டா, இன்ட்ரெஸ்டா இருக்கக்கூடிய ஒரு ஆள், அதுக்கு டெடிகேட் பண்ணக்கூடிய ஒரு ஆள் யாரா இருக்கும்னு தெரிஞ்சு சொன்னா நான் இமீடியட்டா soundar சொல்லுவேன். அது ஏன்னா நான் soundar மேல வச்சிருந்த நம்பிக்கை, அது அவரோட இன்வால்மெண்ட். இது நான் அவனை ரெக்கமெண்ட் பண்ணி வரதில்லை, அவரோட இன்வால்மெண்ட். ஆரம்ப ஃபர்ஸ்ட் படத்துல அவரோட படத்தை வந்து இருந்தாரு, ரொம்ப நல்லா நடிச்சிட்டு இருக்காரு. அதே போல அவர் எனக்கு மேரேஜ் பண்ணாம அப்படிலாம் சீக்கிரம் மேரேஜ் பண்ணுவேன். அவர்கிட்ட சில பர்சனலான விஷயங்களை ஷேர் பண்ணிட்டு அப்போ சொல்லிடுவாரு. அது ஒரு பெரிய, அதனால இதுக்கப்புறம் அவர்கிட்ட எந்த சீக்கிரட் நான் சொல்ல போறது கிடையாது. ஜாலி சொல்றேன். appukutty வந்து அழகர்சாமி குதிரையில நானும் அப்புக்குட்டியும் பாத்தீங்கன்னா ஒரே ஹோட்டல்ல ஒரே ரூம்ல தான் வேணும். ஏன்னா அவ்வளவு ஃப்ரெண்ட்ஸ் 24 ஹவர்ஸ் முடிச்சுதான் பேசிட்டு இருக்கோம். அப்படி ஒரு ஃப்ரெண்டு, ஒரு நல்ல மனிதர். உண்மை சொல்ல போனா அவர் நேஷனல் அவார்டு வாங்கினால அவர் எவ்வளவு சந்தோஷப்பட்டாரோ அதை விட அதிகமாக நான் சந்தோஷப்பட்டேன். உண்மையை சொல்லணும்னா காம்போ ஃபுல் அண்ட் ஃபுல்லா காமெடி சேனல்ல பண்ண போறோம். இந்த படம் பெரிய வெற்றி பெறணும். ப்ரொடியூசருக்கு நான் பெரிய வாழ்த்து சொல்றேன். முகத்தை பார்க்காம ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணிருக்காரு. உண்மையிலே ஒரு நல்ல மனுஷங்க இன்வெஸ்ட் பண்ணிருக்காரு அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷம்.